கந்தமோ தீர்ப்படுங் கணபங் கம்மெனச் சிந்தைகொள் சாக்கியர் தியங்க மூகராய் முந்தொரு மூகையை மொழிவித்தெந்தைபால் வந்திடு மடிகளை வணக்கஞ் செய்குவாம். பஞ்சகந்தங்களும் கூடிக் கெடுதலே முத்தி என்று இருட்டில் தடவுவார் போல சிந்தை கொண்டு சீலம் பேசி சீலம் அறியாத புத்தர்கள் அனைவரும் உண்மை ஒளி வடிவின் நாமமாகிய தில்லை அம்பலம் எனும் வார்த்தை கேட்டுப் பொறாராகி தில்லை சிதம்பரத்திற்கு தில்லை வாழந்தனர்களோடு வாதிடும்படி அங்கு சென்றார்கள். சென்ற அவர்கள் யாவரும் மாணிக்கவாசக சுவாமிகளோடு வாதாடும் பொழுது சிலவிடங்களில் சிவ நிந்தனை செய்த படியால் மாணிக்க வாசக சுவாமிகளால் ஊமைகளாகச் சபிக்கப் பெற்று ஊமைகளாகவும் ஊமையாக இருந்த இலங்கை அரசன் மகள் ஊமை நீங்கி பேச வல்லவளாகவும் அல்லாமலும் தில்லைவாழ் அந்தணர்கள் எல்லாம் திருவாசகத்தின் பொருள் கேட்ப அவர்களை எல்லாம் அழைத்துச் சென்று கனகசபையிலே போய் முன்னின்று இவர் தான் பொருள் என கைகாட்டி பின்னர் திடீரென நேர்ச்சென்று ஈசன் சபை உள்சென்று தம்வடிவைப் பின் யாவரும் அறியாது ஈசனோடு கலந்த பெருமா நாகிய மாணிக்கவாசகரின் திருவடிகளை வணங்குவாம்.